அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு மிக முக்கியமான வண்டி என்னென்னு கேட்குறீங்களா? எப்பவுமே நம்ம ரெகுலராக பண்ணுற வண்டி தான். சரி, என்ன இருந்தாலுமே இதுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் எப்பவுமே இருக்கும். மறக்காமல் இந்த வண்டி பிடிக்குமா உங்களுக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு அந்த வண்டி பிடிக்கும்னு. மகேந்திரா ஸ்கார்பியோ இந்த வண்டி தான். என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சரி இருங்க, நான் கட் பண்ணி முன்னாடி கேமராக்கு வந்தாலும் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ வந்து பார்த்திங்கன்னா ஹெட்லைட் நல்லா இருக்குது, இதுவே க்ளீன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், கண்டிப்பாக மாற்ற ஆகணும். அப்புறம் பம்பர் கிம்பரெல்லாம் இதுவே கரெக்ட் பண்ணிக்கலாம். அலாய்வில் பெயிண்ட் அடிக்கணுங்க, டயர் மாற்றணும். பேட்ச் ஒர்க்கெலாம் வந்துருச்சு. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓட்டை விழுந்துருக்குது இப்போ தான். ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக எடுக்காம விட்டாருங்க. வண்டி யாருது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றும் சொல்லவே இல்லைன்னு கேட்குறீங்களா? வண்டி வந்து நம்ம திருப்பூரில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் வந்து சிக்கனுக்கே ஃபேமஸ் வந்து செந்தில் சிக்கன். அவர் வண்டி தானுங்க இது. சிறப்பான முறையில் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம்னா அழகாக நாட்டுக்கோழினா நாட்டுக்கோழி, பிரியாணினா பிரியாணி, அட்டகாசமாக அரை மணி நேரத்தில் செஞ்சு கொடுத்துருவார். ஃபோன் ஆர்ட்ரு போய் பார்சல் வாங்கிட்டு வந்துக்கலாம். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருப்பூர் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் நம்ம டிஎம்எஃப்க்கு. இவர் நல்ல ஒரு குத்து. இதெல்லாம் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. எத்தனையோ இது பண்ணுற மாமா, அப்புறம் இதெல்லாம் ஒரு மேட்ருங்களா, பண்ணிக்கலாம். இருங்க, அப்படின்னு உள்ளே காமிச்சிட்றேன் உங்களுக்கு. எல்லாம் இந்த ஸ்டிக்கர் இருக்கிறதுல ரொம்ப இதாகி போச்சு. சீட் கவர் மாற்றணும். ஸ்டேரிங் பாருங்க, எப்படி உடனே தெரிய மாட்டேங்குது. எல்லா வண்டியிலையுமே ஸ்டேரிங் பட்டன் பஞ்சாயத்தான் இருக்குது. இது ஆக்சுவலாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஸ்கார்பியோ. அந்த வீடியோ அவர் பார்த்துருக்கார், பார்த்துட்டு சொல்கிறார், எனக்கு அதான் ஸ்டேரிங் கிடைக்காதுன்னு சொன்னீங்க, நான் அந்த வீடியோவில் பார்த்தேன், அதனால் எனக்கு பட்டன் மட்டும் மாற்றி கொடுங்கன்னாரு. இனி பட்டன் ஆர்டர் கொடுத்து நம்ம மாற்றிக்கலாம். சீட் கவர்லாம் மாற்றிடலாங்க. சீட் கவர் எங்கேன்னு கேட்டிருக்கிறேன், கோயாஸில் உள்ளாமல் இங்கே உள்ளாமான்னு. ஆக்சுவலாக நீங்கள் போன ஒரு வண்டி பார்த்துருப்பீங்க, வெள்ளை கலர் வண்டி, ராம்நாடு வண்டி. அதை நம்ம வந்து கோயாஸ் தான் பண்ணியிருப்போம். இருங்க, அப்படியே பின்னாடி சீட்டையும் பார்த்துருப்போம். பின்னாடி வந்து சிங்கிள் சீட்டை இருக்குது. ஓகே, இதையும் பண்ணிக்கலாம். அப்போல்சரி இதே நல்லா தான் இருக்குது, க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா சீட்டு கீட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா குழியாகி போச்சு. அதனால் நல்லா குஷன் வச்சு போடணும். அதனால் டயர் அளவில் சுத்தமாக போச்சு. இது பேக் பம்பர் இந்த இடத்துல இப்படி இருக்குதுங்க. இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலான்னு வச்சுக்கோங்களேன்.
ஊப்பர் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. இதெல்லாம் நீட்டாக கனெக்ஷன் கொடுத்து ரெடி பண்ணணும். செட்டை மாற்றணும். பார்க்கலாங்க என்ன செட்டு பண்ணுவோம்னு. ரைட், ஓகே, சரி. அப்படியே வேலையை ஆரம்பிக்கிறேனுங்க. ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேனுங்க. ஓகேங்க, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு வண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்துடலாங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. எப்படி இருந்த ஸ்கார்பியோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறோம் ஏது பண்ணிக்கிறோம் கொஞ்சம் நஞ்சமாக பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்சம் சளிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க, வாய்ஸ் ஒரு மாதிரியே இருக்குது. அதே ஸ்கார்பியோ தான். எப்படி இருக்குதுங்க நம்ம சிக்கன் கடைக்காரர் ஸ்கார்பியோ. இருங்க, முன்னாடி வந்துட்டு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக ஃப்ரண்டேஜ் எல்லாமே மாற்றி இருக்குதுங்க. ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங்கு, எல்லா லைட்ஸு, நம்பர் பிளேட்ஸுங்க, ஹெட்லைட்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்க. அலாய் வீலு, டயரு எப்படிங்க. அப்படியே உங்களுக்கு ஃபஸ்ட்டு சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேன். மேலே வர ரூஃப் ஃபைல்ஸ் ஆகிட்டுங்க. எத்தனை வேலைங்க டீ டெயில் லைட்ஸு. இந்த ஸ்கார்பியோ கடைசியாக செகப் பண்ண சொன்னார், அதனால் செகப் பண்ணியிருக்குதுங்க. அந்த உள்ளே எல்லாம் கேலிபரில் ரெட்டு பண்ண சொல்லிச்சு, அதெல்லாம் ரெட்டு எப்படி மின்னும் பாருங்க. அந்த மாதிரி மின்னுற ரெட்டு, லோகோ செட்டு, எம்ப்ளம், சன்வைசரு, எல்லா பீடிங் செட்டு அத்தனையும் மாற்றிருக்குது. பீடிங் செட்டெல்லாம் இருங்க, அப்படியே உள்ளே இங்கே காமிச்சிட்றேன். இதுதான் கிடைக்காம போச்சுங்க, ஒட்டுதுன்னாரு. சரி, அதுக்காக லெதரில் செஞ்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். சீட் பாருங்க, ஓஎஸ் மாதிரியே போட்டிருப்போம் சீட்டு. அப்படியே நெகு நெகுன்னு இருக்குது சீட்டு. இது ஆக்சுவலாக கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இழுத்தா வேறு கலர், இப்படி இழுத்தா வேறு மாதிரி இருக்குது. அப்படிங்கிற தெரியுதுங்களா? இப்படி அவ்வளோ நெகு நெகுன்னு இருக்கும் சீட்டு, ஓஎஸ் மாதிரியே இருக்கும். ஸ்டேரிங் கிரிப் கவருங்க, சுவிட்சஸ்ஸு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுங்க, சன் ஃபிலிம்மு, விண்ட்ஷீல்டு புதுசு. பூரா வண்டியில் மாற்றாத ஐட்டமே இல்லைன்னு வச்சுங்களேன். இன்டீரியர் கிளீனிங் கீனிங் எல்லாம் பண்ணி அத்தனையும் மாற்றியாச்சுங்க. ஆனால் பில் எடுத்தோம்னா சொல்கிறக்கே கிட்டத்தட்ட சஸ்பென்ஷன் ஒர்க்கு, அதை நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பில் எடுத்து படித்தோம்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இருங்க, அப்படியே நான் முன்னாடி கேமராக்கு வந்துடுறேங்க. எப்படி இருக்குதுங்க?
நம்மளால் என்ன முடியுமோ பண்ணியிருக்கோம். நம்மன்னு சொல்கிறத விட நம்மகிட்ட இருக்கிற பசங்க, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம டிஎம் சொல்லும்போது அதான் சொல்லுவாங்க, எனக்கு நீங்களே வேலை செஞ்சீங்க, உங்களுடைய பசங்கள் தானே வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அன்றைக்கி. அதே மாதிரி நம்ம பசங்கள் செஞ்ச வேலைகள் தான். நம்ம என்ன ஐடியா மட்டும் தானே கொடுக்குறோங்க. எங்கே இருந்தாலுமே நம்ம நீங்கள் என்ன வாழ்த்து சொல்கிறீங்களோ அந்த வாழ்த்து வந்து நம்ம பசங்களை தான் போய் சேரும். திருப்பூரில் செந்தில் சிக்கன் ஸ்கார்பியோ எப்படிக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா வீடியோக்கள்லையும் சொல்கிறது தான், யூஸ்டு கார் பார்த்து வாங்க, அண்டர் சேஸ் செக் பண்ணி வாங்குங்க. நம்ம பேட்ச் ஒர்க் இருந்தால் தயவுசெய்து எடுக்காதீங்க. ஒரு வண்டி உங்களுக்கு நல்லா சென்டிமெண்ட்டாக இருந்தால் தாராளமாக நீங்கள் எவ்வளோ வேலை செஞ்சு வச்சாலும் ஒர்த்து. இவர் முதல் வாங்கின வண்டிங்க இது. இதுக்கப்புறம் நிறைய வண்டி வாங்கிட்டார். பட் வாங்கினாலும் இந்த வண்டி மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு எப்பவுமே இருக்குது. ஸ்கார்பியோ அப்படின்னாலே அது எத்தனை பேருக்கு பிடிக்காதுங்க. யாராவது ஸ்கார்பியோ ஃபேன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் டிஎம்எஃப். சரிங்க, வண்டி இப்போ கிளம்புது, நேரம் ஆயிடுச்சுங்க. எப்படிங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் நேரம் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.